உன் கருங்கூந்தல் குழலாகத்தான் எண்ணம் தோன்றும். உன் காதோரம் உறவாடி என் ஜென்மம் தீரும். உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும். என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும். என் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றும் இல்லை. பெண்ணே பெண்ணே நீ இல்லை என்றால் என்னாவேன்? ஓ நெருப்போடே வெந்தே மண்ணாவே. உன் பேரை சொல்லும் போதே உள் நெஞ்சில் கொண்டாட்டம், உன்னோடு வாழத்தானே உயிர் வாழும் போராட்டம். நீ பார்க்கும் போதே மழையாவேன். ஓ உன் அன்பில் கண்ணீர் துளியாவேன். நீ இல்லை என்றால் என்னாவேன்? ஓ நெருப்போடே வெந்தே மண்ணாவே. உன் பேரை சொல்லும் போதே உள் நெஞ்சில் கொண்டாட்டம், உன்னோடு வாழத்தானே உயிர் வாழும் போராட்டம். நீ பார்க்கும் போதே மழையாவேன். ஓ உன் அன்பில் கண்ணீர் துளியாவே.